மருத்தோல் மலை படி எண்ணிடுவோமா? மொத்தம் எத்தனை படி இருக்குன்னு என்ன இதில் இருந்து எண்ணிடுவோம். வருதாடா படியை எண்ணிடுவோம். மொத்தம் எத்தனை படி இருக்குன்னு எண்ணிடுவோம். இதுலேருந்து எண்ணிடுவோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 10 11 12 13 14 15 16 இல்லை 18 19 20 21 22 23 24 25 26 27 31 32 32 33 34 35 36 37 39
அவங்க ஃப்ரெண்டுக்கு மகனுக்கு மகன் நிச்சயம்.
சரி, அந்த வண்டி எடுக்க.
45 46 48 49 50 51 52 58 59 60 ஆச்சு. 61 62 63 64 65 66 67 68 69 70 75 66 77 79 80 81 83 84 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100. இவ்வளோ இடமும் 100 ஆச்சு. மேலேருந்து கீழே இறங்கும்போது.
101, 102, 103, 104, 5, 6, 7, 11, 13, 14, 16, 17, 19, 24, 25, 26, 27, 28, 29 அப்படின்னா 129. 30, 31, 32, 33, 34, 35, 37, 38, 39, 30, 31, 42, 43, 35, 36, 38, 49, 50, 150 ஆச்சு. 150 படி ஆச்சு மேலே இருந்து கீழே. மேலே இருந்துன்னா ரோட்டில் இருந்து பார்க்கும்போது அந்த பெயிண்டிங் ஒர்க்கு, அதாவது ரோட்டில் இருந்து பார்க்கும்போது பெயிண்டிங் ஒர்க்கு தெரியக்கூடிய படிகளை மட்டும் எண்ணுறோம். 51, 63, 67, 28, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 100. இது வரைக்கும் 200. இது வரைக்கும் 200 ஆச்சு. 200 படி இறங்கியிருக்கும். அடுத்தது என்ன? அடுத்தது 1, 2, 3. இதில் கொஞ்சம் தூரம் படி இல்லை, முன்ன பின்ன இருக்கலாம், எண்ணிக்கையில் முன்ன பின்ன இருக்கலாம். படி இல்லை இது. இனி இதுலேருந்து தான் படி. இதில் எத்தனை சொன்னோம்? 4ஆ? 4 சொன்னோம். அப்போ 204. 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 15, 19, 20, 20, 220 ஆச்சு. இதில் கொஞ்சம் படி இல்லை. 220 ஆச்சு.
உதச்சதா? 21, 26, 27, 22, 30, 30. இதில் கொஞ்சம் படி இல்லை. 230 ஆச்சுது. 230 ஆச்சுது. கீழே ஆள் போயிட்டுருக்கு, கொஞ்சம் போட்டு இல்லைன்னா இன்னிரோமா. 30,
விச்சு கேடு பொய்க்காகாதென்று இங்கே என்னை வைத்தாய்.
31,
இச்சை காணார் எல்லாரும் வந்து உன் தாள் சேர்ந்தார்.
அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரோரியம் பிச்சை தேவாயன் நான் செய்கேன் பேசாயே.
பேசப்பட்டேன் நின்னடியாருள் திருநீரே, பூசப்பட்டேன் பூதலால் உன் அடியான் என்று.
நேசப்பட்டேன் இனிவடுகின்றேன் அமையாதா.
3, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 77, 78, 79, 80, 81,
அடியேன் அல்லேன் வந்து உன் தாள் சேர்ந்தார்.
82, 83, 84, 85, 86, 87, 88, 89, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97. அப்போ 297, கிட்டத்தட்ட 300 படிகள். இது மலையில் மேலேருந்து வரக்கூடிய தண்ணி, மழை தண்ணி. சரி, ஓகே, நன்றிகள் நன்றிகள்.